ஒரு நபர் தப்பு செய்கிறாங்க அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சிருந்தும் அந்த நபர் தனக்கு வேண்டப்பட்டவங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அந்த தவறுகளை வந்து நியாயப்படுத்துறதோ இல்லை அந்த தப்பு வந்து வெளியே தெரியாத அளவுக்கு அவங்களுக்கு உதவி செய்கிறதோ வந்து ஒரு மோசமான விஷயம். ஏன்னா தப்பு செஞ்சால் மட்டும் இல்லை, தப்பு செய்கிறவங்களோட பழகுறது, தவறான விஷயங்களுக்கு துணை போகிறது அப்படின்ற இந்த மாதிரியான விஷயங்கள் நம்மளை மட்டும் இல்லை, நம்மளோட குடும்பத்தில் இருக்கவங்களையும் வந்து ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டி விட்டுரும், நம்மளை மன உளைச்சலுக்கு ஆளாக்கிரும். உங்களை நீங்களே குறைச்சி மதிப்பிடவும் செய்யாதீங்க. நீங்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்றத அடுத்தவங்க கிட்ட நிரூபிக்கணும் அப்படின்றதுக்காக போராடவும் செய்யாதீங்க. எல்லாரையும் திருப்திப்படுத்தணும் அப்படின்னு நினைக்காதீங்க. யாருக்கிட்டையும் அன்புக்காக கெஞ்சவும் செய்யாதீங்க. சீக்கிரமாக கிடைக்கக்கூடிய நபராக இருக்கவும் செய்யாதீங்க. அதிகம் பேசி உங்களோட மதிப்பையும் நீங்கள் இழக்காதீங்க. அடுத்தவங்களுக்கு நல்ல விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு நினைங்க. ஆனால் அதனால 4 பேர் நம்மளை பாராட்டணும் அப்படின்னு நினைக்காதீங்க. எல்லா விஷயங்கள்லையும் பொறுமையை கையாளுங்க, நிதானத்தை கடைப்பிடிங்க. உங்களோட வாழ்க்கை இன்னும் அழகாகும். காசு பணம் வச்சுருக்கவங்கள பார்த்து பொறாமப்பட்ட காலம் போய் இப்போ நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறவங்கள பார்த்து பொறாமப்படக்கூடிய காலத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். பணம் நம்மளோட வாழ்க்கைக்கு தேவை தான். ஆனால் பணம் மட்டுமே வந்து வாழ்க்கை இல்லை. பணம் பெருசு இல்லை, குணம்தான் பெருசு அப்படின்றத சில தருணங்கள் எப்படியும் நமக்கு உணர்த்திடுது. நல்ல விஷயங்களை செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது தோணும் போதே அந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சிருங்க. அப்படி இல்லாமல் அப்புறம் செய்யலாம், நாளைக்கு செய்யலாம் அப்படின்னு ஒருவேளை நீங்கள் தள்ளி போட்டீங்க அப்படின்னா அந்த எண்ணங்கள் மாறலாம். நீங்கள் நினச்ச விஷயத்த செய்ய முடியாமல் கூட போகலாம். நமக்கு பிடிச்சவங்களுக்கு வலிக்கும் அப்படின்றதுக்காக எவ்வளவோ விஷயங்களை நம்ம விட்டு கொடுத்து போகிறோம். ஆனால் நமக்கும் வலிக்கும் அப்படின்றத அவங்க இதுவரையும் உணரலை, இதுக்கு அப்புறமாவும் உணர போகிறதும் இல்லை. அடுத்தவங்களுக்கு ஒரு உதவி கஷ்டம் அப்படின்னா நம்ம தேவைப்படுறோம். அதுவே நமக்கு அந்த உதவி தேவைப்படும் போது யாருமே இல்லாமல் தனிச்சு விடப்படுறோம். அது மட்டும் இல்லை, தன்னால் ஒரு நபருக்கு உதவி செய்ய முடியலை அப்படின்னா கூட பரவாயில்ல, ஆனால் உதவி செய்ய வரவங்களையும் செய்ய விடாமல் பண்ணக்கூடாது இல்லையா? இப்படியும் சில நபர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. அதனால அவங்க செய்கிறாங்களே அப்படின்றதுக்காக பதிலுக்கு நம்மளும் செஞ்சு அவங்களோட தரத்துக்கு நம்மளை நாமே தாழ்த்திக்க வேண்டாம். வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடாத சில முக்கியமான விஷயங்கள்: எங்கே பேசணுமோ அங்கே பேசாமல் இருக்கிறது, எங்கே பேசக்கூடாதோ அங்கே தேவையில்லாத விஷயங்களை பேசி மன உளைச்சலுக்கு ஆளாகிறது, எல்லாத்த பற்றியுமே எல்லா விஷயங்களையுமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது, தன்னை பற்றி எல்லா விஷயங்களையுமே மற்றவங்க கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறது, தனக்கு பிடிச்ச நபர் அப்படின்றதுக்காக தவறுகளை தட்டி கேட்காம இருக்கிறது, தனக்கு பிடிக்காத நபர் அப்படின்றதுக்காக நல்லதை கூட பாராட்டாமல் இருக்கிறது. நம்ம வாழ்க்கையில் தேடல்களும் தேவைகளும் தெளிவாக இருந்துச்சு அப்படின்னா இழப்புகளும் ஏமாற்றங்களும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். கேட்குறதெல்லாம் நம்புறது, பார்க்கறது எல்லாமே ஆசைப்படுறது, ஒரு ஆடம்பரமான தெளிவில்லாத வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளை நோக்கி கஷ்டங்கள் அப்படின்றது அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். அதை நோக்கி பிரச்சனைகள் அப்படின்றது நம்மளை துரத்திக்கிட்டே தான் இருக்கும். வாழ்க்கையை ஒரே வட்டத்துக்குள்ளே போட்டு அடைக்க முடியாட்டினாலும் பரவாயில்ல, தனக்குன்னு அங்கங்கே கொஞ்சம் சில திட்டவட்டங்களை வந்து தெளிவுபடுத்திட்டு வாழ்ந்தோம் அப்படின்னா சில கஷ்டங்கள்லேருந்து நம்மளை நம்ம பாதுகாத்துக்கலாம். நம்மளை பற்றி நினைக்கிறத விட நம்ம எப்பயுமே அடுத்தவங்கள பற்றி தான் அதிக அளவில் நினச்சிக்கிட்டே இருக்கிறோம். மற்றவங்க நம்மளை என்ன நினைப்பாங்க அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் தான் நம்மளை நம்மளாக இருக்க விட மாட்டேங்குது, நம்மளோட வாழ்க்கையை நிம்மதியாக வாழ விட மாட்டேங்குது.
நம்ம ஒரு விஷயத்த கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். நம்ம எப்படி இருந்தாலும் நம்மளோட வார்த்தைகள்னாலேயோ, செயல்கள்னாலேயோ, நம்மளோட தோற்றத்தினாலேயோ மற்றவங்கனால நம்ம விமர்சிக்கப்பட தான் செய்வோம். ஒரு காலமும் மற்றவங்கள நம்மளால் திருப்திப்படுத்த முடியாது. ஒரு கெட்ட நபர் என்ன பண்ணுவாங்க? பல விஷயங்களில் உண்மையை மறைச்சு பொய்யை மட்டும்தான் பேசுவாங்க. தான் சொல்லக்கூடிய அந்த பொய்னால மற்றவங்க பாதிக்கப்படுறாங்களா இல்லையா அப்படின்றதெல்லாம் வந்து உணர மாட்டாங்க. தன்னோட கடுமையான வார்த்தைகள்னால எல்லாத்தையுமே அடக்கி ஆளணும்னு நினைப்பாங்க. அடுத்தவங்களோட உணர்ச்சிக்கு கொஞ்சம் கூட மதிப்பு கொடுக்க மாட்டாங்க. பல விஷயங்களில் முன்னுக்கு பின் முரணாக பேசுவாங்க. நடக்காததை நடந்துச்சுன்னு சொல்லுவாங்க, நடந்ததை நடக்கலைன்னு சொல்லுவாங்க. அடுத்தவங்கள குறைச்சி மதிப்பிடுவாங்க. ஆனால் தன்னை தூக்கி உயரத்தில் வச்சுக்குவாங்க. தன்னோட தவறுகளை ஏற்றுக்கிறதுக்கு அவங்களுக்கு மனசே வராது.